போகக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாது. அந்த ஸ்பீக்கர்
போகக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாது,
உங்களுக்காண்டி இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க. அதுதான் தேவை.
மெடிக்கல் லீவு. அதால என்ன கையை வெட்டி கொண்டு
சார்.
எல்லா இடம்.
இது உண்மையிலே டாக்டர் கேதீஸ்வரனுக்கு இருக்கிறதும் டாக்டர் பத்திரனாவுக்கு இருக்கிறதும் அறிவில்லாதனத்தால தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு சனம் கஷ்டப்படுது, ரோட்டில் வந்து நிற்கிது. காடரை போடுங்க காடரை போடுங்கன்னு அதை போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் 20 மினிட் டிஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறார் எப்போ கேட்டாலும். அவருக்கு இதில் இருந்து யாழ்ப்பாணம் 20 நிமிஷத்தில் வரலாமான்னு தெரியுது. நாகர்கோயிலிருந்து இங்கே வந்து ஒருத்தன் மருந்து எடுக்கிறான்ன்றது அவருக்கு தெரியாது. இது தெரியாத நிலைமையில் இருக்கிற நிர்வாகத்தால் தான் இன்றைக்கு இந்த அளவும் ரோட்டில் வந்து நிற்க வேண்டிய நிலைமை இருக்குது. இதை தீர்க்கணுமே தவிர நாங்கள் எங்கேயோ புண் குடக்க அர்ஜுனா இருக்கிறாரோ தருமன் இருக்கிறாரோ வீமன் இருக்கிறாரோன்றது இங்கே பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டல் எங்குது ஐயங்க இல்லையாண்டதான் பிரச்சனை. கேதீஸ்வரன் ஐயாவுக்கு கம்ப்ளைண்ட் போனால் 10 டாக்டர் ஸ்ட்ரைக்கண்டா இன்னும் வேறு இடத்துலேருந்து 4 டாக்டரை போட்டு ஹாஸ்பிட்டலை ரன் பண்ணணும். இதுக்கு முந்தி நர்சிங் ஸ்டாஃப் ஸ்ட்ரைக் பண்ணிக்க நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஆமியை போட்டு நடத்துனீங்க ஹாஸ்பிட்டலை. ஏன் இதுக்கு உங்களுக்கு அப்படி போட்டு நடத்த முடியாமல் இருக்குது ஹாஸ்பிட்டலை? யார் பிளவுறீங்க இதில்? ஏன் அப்படி செய்யலை நீங்கள்? ஆமியை போட்டு நடத்துறீங்க. இதே டிரைவர் யூனியன் ஸ்ட்ரைக் பண்ணுது. டிரைவர் யூனியன் மேசையில் போயிருந்து உங்களால் கதைக்க முடியுமா? இவன் செய்கிறது சரியாண்டு, இவன் இந்த பக்கத்தில் நியாயம் இருக்குன்னு டிரைவர் யூனியனை நம்பி டிபார்ட்மெண்ட் நடத்துறீங்களா? டிபார்ட்மெண்ட் நம்பி யூனியன் இருக்குதா?
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து மருத்துவ மாபியாவை கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து.
அதுக்குள்ள போனா அதுக்கு நிறைய தண்ணி. நான் அந்த இரவு வந்தேன், நான் இரவு ஃபுல்லாக இருந்து போடல. அடுத்த நாள் பின்னேரம் மட்டும் தண்ணி கூட நான் குடிக்க, ப்ரஷ் பண்ணல, பாத்ரூம் ஒழுங்காவே இல்லை. சொன்னா ஒன்று ஒரு அடிப்படை வசதி ஒன்றுமே இல்லை. எங்களை மாதிரி ஆக்களுக்கு ஒரு இதுவுமே இல்லை. அதுக்காக தான் நான் வேலாடினா இதில் வந்தது என்ன, அதுக்கு தான் என்ன இதை சொல்லத்தான் வந்தேன். இப்போ எங்களை நான் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முதல் இருந்தேன்.
எப்ப இருந்த நீங்க உங்க ஹாஸ்பிட்டல் எந்த காலம்?
நான் இப்போ போர்டில் வந்து இரவு நெஞ்சு குத்தாண்டு வந்தேன். நான் வந்து இரவு ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு வந்தேன். ஏற்றி கொண்டு வந்து உங்கள் இரவு இது கேட்க இரவு பாத்ரூம் போகணும்னு பார்த்தா அது போனால் அதுக்குள்ள பாத்ரூம் போகவே இல்லை. அவ்வளோ அது க்ளீனே இல்லை. நார்மலாக நாக்களே போகவே இல்லாது. அப்போ டிசேபிளுக்கான ஒரு பாத்ரூம் கட்டினா அந்த பாத்ரூமை நீங்கள் திறந்து விடணும், லாக் பண்ணி தானே இருந்தோம். அப்போ நாங்களும் எங்கே பாத்ரூம் போகிறது? நான் ஒரு நாள் ஃபுல்லாகவே தண்ணியே குடிக்காம தான் நான் இருந்தேன். நான் எங்கள்
விளங்கல.
25 பேருக்கு அப்பாயின்மெண்ட் இருக்காம் இங்க. ஆனா 4-5 பேருக்கு மேல டாக்டர்ஸ காண கிடைக்கா.
டாக்டர்ஸ் பேசி நான் வார்டில் வந்திருந்தாலே நீ வார்டில் வந்திருக்கிற கிளினிக்கு போறதுக்கு என்ன? நாங்கள் கிளினிக்கு போறோம். தலை சுத்தாண்டு வந்திருக்கு 26ஆம் தேதி ஒரு டாக்டர் பேசினார். ஒரு பேர் என்னன்னு தெரியாது. நாங்கள் இப்போ அவரை ஆடன்னு காட்டுவோம், அடையாளம் காட்டுவோம். கிளினிக்கு போறோம், நீங்க ஏன் வந்து படுத்து கிடக்குற?
எல்லா டாக்டர்ஸையும் நாங்க குறை சொல்ல இல்ல. ஏன் அவரை வேலை செய்ய விடாம பண்றீங்க? அவர் தண்டை வீட்டு பிரச்சனையை பார்க்க இல்லையே, இங்க பொது பிரச்சனையை தானே இங்க பாக்குறாரு.
அதுதானே
ஹாஸ்பிட்டல்ல என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை தான் பாக்குறாரு. புள்ள பருவாட்டை மாத்தினார். முதல் புள்ள பருவாட்டை போய் பாருங்க, ஒரு இருட்டா இருக்கும். புள்ள பருன்றது ஒரு மனநிலை. 10 மாசம் அந்த புள்ளைய சுமந்து வாரன்றக்க மனநிலை இதா இருக்கும். ஒரு இருட்டு ரூம் மாதிரி புள்ள பருவாட்டு இருக்கு. அவர் மாத்தி இருக்கிறார் டாக்டர். இதுல எல்லாமே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு செய்ய வேண்டியதானே செய்யறார். ஏன் நீங்க அதை தடுக்கிறீங்க?
அவரை மாத்தினா இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாத்தையும் மாத்தணும். எல்லாத்தையும் மாத்திட்டு புதுசா போடணும்.
இல்ல உங்க டாக்டர்ஸ் பேர் நீங்க என்னத்துக்கு வந்த? நீங்க மக்களுக்கு சேவையாட்ட. அவரோட உங்களுக்கு பிரச்சனை என்ன? நீங்க அவரோட பேச்சுவார்த்தை இல்லாம மக்களுக்கு வைத்தியத்தை பண்ணுங்களேன். ஏன் மக்களுக்கு வைத்தியம் இல்லாம பண்ணுங்க? அவர் இருக்கணும். அவர் இல்லையென்றால் இருக்கிற டாக்டர்ஸ் மேல அத்தனை பேரையும் மாத்தணும். ஏன் ஒரு ஆளை சேவை செய்ய விடுறீங்களுக்கு? இல்ல வந்து 20 நாளைக்குள்ள என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் ஏன் அவர் தனிப்பட்ட பிரச்சனையை பண்ண இல்லையே? அவர் ஹாஸ்பிட்டல்
ஏன் அப்படி மாத்த வலிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் பிரச்சனைகள் எல்லாம் வந்துடும் வெளியில கொண்டாந்து வந்துடுவினா மாத்தினா
நாங்கள் வெளி வேலைகளை பார்க்கணும் வந்து வெளி இடங்களை பார்க்கறதுக்காக
அப்ப இவரை மாத்துறதால வந்து இந்த ஆஸ்பத்திரி
இன்னும் மோசமா தான் போகும்.
இன்னும் மோசமா தான்
இன்னும் மோசமா தான்.
அப்ப அர்ச்சுனா வேணுமோ வேண்டாமோ?
அர்ஜுனா வேணும், டாக்டர் அர்ஜுனா வேணும்.
வேணும் வேணும்
இப்ப மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக அரசு அதிகாரத்தை மாற்றப்பட்டா உங்களுடைய நடவடிக்கை என்ன? மக்கள் சார்
நாங்க இன்னும் போராட்டம் படிக்கும், இன்னும் போராட்டம் இந்த ஹாஸ்பிட்டலை மூடுங்க.
என்ன போராட்டம் தொடரும்.
அப்ப ஹாஸ்பிட்டல் தேவையில்ல, வேண்டாம்.
நாங்க வேற எங்க போறோம்? நீங்க சொல்லுங்க.
அந்த நாங்கள் போன வாரம் எதிர்த்து கதைச்சு போட்டோம் உடனடியாக எனக்கு விருதுகளுக்கு
நீங்க 25 பேர் வேலை செய்தா இருக்க முடியும். இது 6 மணியில இருந்து பின்னேரம் 4 மணி வரைக்கும் இருக்குங்கள். வயசு போனது நடக்க மாட்டுது.
தானே மாத்தினோம். என்ன செய்ய அது மட்டும் டக்குன்னு அங்கே போங்க. நான் வெளியே நாங்கள் வசதி இல்லாத நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டும்.
எத்தனை சாபம் போட்டாங்களா அங்க கொண்டு போய்?
அம்புலன்ஸில் கொண்டு போய் நாங்கள் அங்கேயே இவ்வளோ காசு நாங்கள் இவ்வளோ சீரழி வர்றோம். அன்னைக்கெல்லாம் விடிய விதவிதமாக கொண்டு வந்து இந்த விடி விடிய அங்கே கொண்டு போனது. ஒரு 10 ரூபா காசுக்கு வழியினால் வந்து நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டி வருது. அவ்வளோதான் நாங்கள் அந்த துன்பத்தில் நாங்கள் இப்போ எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு அவரையே நீங்கள் விடுங்கோ, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களால் துன்பம் தாங்க இயலாது. அவ்வளவு துன்பத்தில் இருக்கிறோம் நாங்கள். அவர் தான் வேணும் எங்களுக்கு. மற்றபடி எங்களுக்கு வந்து
26ஆம் தேதி.
எல்லாரும் வந்து வந்து சைன் பண்ணி போட்டு நாங்கள் இதுக்கு எவ்வளவு சீரழிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய கிடக்குது.
வேண்டும் வேண்டும் அர்ச்சனா வேண்டும் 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 அர்ச்சனா வேண்டும். மாவியாக்களை கைது செய்.
மாமியாக்களை கைது செய்.
நோயாளிகளை கொல்லாதே.
நோயாளிகளை கொல்லாதே.
மாவியாக்களை கைது செய். எங்கள் வைத்தியசாலை தரம் உயர்த்த.
கொல்லாதே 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 கொல்லாதே. வேண்டும் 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 வேண்டும். கொல்லாதே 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 கொல்லாதே. நீதிக்கு குரல் கொடுப்போம். நீதிக்கு குரல் கொடுப்போம். அநீதிகள் அழிய வேண்டும். அநீதிகள் அழிய வேண்டும். தர்மம் நிலைக்க வேண்டும். நிலைக்க வேண்டும். நிலைக்க வேண்டும். மக்களை காக்க வேண்டும். மக்களை காக்க கைது செய். வேண்டும். மக்களை பாதுகாக்க. அடக்காதே. வேண்டும் வேண்டும்.
போகக்கூடாது, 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 அந்த ஸ்பீக்கர்
போகக்கூடாது,
போகக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாது. அர்ச்சனா வேண்டும், அர்ச்சனா வேண்டும், அர்ச்சனா வேண்டும். சைன் பண்ணல தானே? சைன் பண்ணல தானே? சைன் பண்ணியாச்சோ? சைன் பண்ணல தானே? சைன் பண்ணக்கூடாது. காரணம் கொண்டு உங்களை கேட்காம சைன் பண்ணக்கூடாது. சைன் பண்ணக்கூடாது எங்களை கேட்காம. காரணம் கொண்டு சைன் பண்ணக்கூடாது. இப்ப பணிப்பாளர் வரணும் இங்க. பணிப்பாளர் வரணும்.
நானே போக மாட்டேன். எனக்கு சட்டப்படி மெடிக்கல் லீவ்
நீங்கள் எதிலும் பின்வாங்க கூடாது.
நானே பின்வாங்குறேன்.
உங்களுக்காண்டி இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க.
துரோகம் செய்ய மாட்டேன்.
அதுதான் தேவை.
நானே மெடிக்கல் லீவு. அதால என்ன இழுத்து கொண்டு கையை வெட்டி கொண்டு
சார்.
ஹலோ.
உரிமைகள் இந்த பாதை ஓரத்தில் நின்று ஒதுங்கிலிருந்து உங்களுடைய.
கைது செய், கைது செய்.
முன்னுக்கு ரெண்டு கூட்ட கூட்டன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றோம்.
வசதி இல்லாத ஜனம் அங்கே போகிறோம், காசுக்கு அங்கே போகிறோம்.
அப்ப இங்கே சேவை ஒன்றும் நடக்கிற இல்லையோ?
இந்தியோ இங்கே நான் ஒருக்கா பிளட் எடுக்க வர 9 மணிக்கும் பிளட் எடுக்கிற வரையில அவ சொல்லினா பிரைவேட்டுக்கு போங்க,
இல்லை, இப்போ சேவையில் வந்து நடைமுறைப்படுத்தினானே என்ன பிள்ளை.
நாங்கள் துண்டு தார இடத்த போய் எடுப்போம்.
இப்போ அவர் வந்த உடனே எல்லா சேவைகளையும் ஓகேன்னு சொல்லி எல்லா சேவைகளையும் உடனே ஆரம்பிச்சதால இவ்வளோ பிரச்சனை வந்து கொண்டிருக்கு.
இந்த கட்டடங்கள் வேற முதல் ஒழுங்கா இஞ்சி எல்லாம் நடந்தது.
இவ்வளோ காலம் அந்த கட்டுறங்கள் எல்லாமே வந்து
வந்தான் பிறகுதான் பிரச்சனை.
என்ன காரணம்?
சும்மா இருந்திருக்கேன்னு
உழைப்பு, அவன் உழைப்புக்காக டாக்டர் மேலே வார்டில் நிற்கிறேன்.
அவை வேண்டிய வருமான நோக்கத்துக்காக வேண்டி செயற்பட்டு கொண்டிருக்கணும் எல்லாரும்.
இப்போ உங்க எத்தனை டாக்டர் சேவையில் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இங்க ஒரு 4-5 ஆண்டு தான் இருக்கும்.
உங்கள் இப்போ 30 பேர் இருக்கிறேன் மேம்.
ஆனா இப்பதான் அந்த 15 பேருக்கு கிட்ட இருக்குன்னு சொல்லி தகவல்.
ஆனால் எல்லாரும் சேவையில் இல்லை.
இல்லையா? மருந்து எவ்வளோ அப்படி கிடைக்குமா?
மருந்துகள் ஓரளவுக்கு தருவினேன். ஆனால் கிளினிக் வந்தாலும் ஒரு டாக்டர் ரெண்டு டாக்டர் தான் பார்ப்பினேன், மிச்ச டாக்டரை காணேன்.
அப்போ 25 பேர் டாக்டர் சேவையில் இருந்திருக்கிற பண்ணேன்னா
அவை அங்கே பிரைவேட்டுக்கு போடுவினேன் தான்.
நீங்கள் அப்படி காண்றீங்களா 25 பேர்?
25 பேரே எங்கே கண்டு நாங்கள் வார்டில் கிடந்திருக்கிறோம். அப்படி ஒன்றாலும் காணேன்.
அப்போ நீங்கள் வாரம் எத்தனை அனுப்பினா சும்மா சராசரி
2-3 பேரை தான் கண்டிருக்கிறோம், அதுக்கு வேற காணல நாங்கள்.
ப்ரைவேட்டு போனால் பேர் சொல்லி சொல்லிடணுமா இல்லை சும்மா அது காமனாக
இல்லை அவன் துண்டு தரவின புள்ளட்டை கொண்டு அங்கே செட் பண்ணி கொண்டு வாங்க.
எந்த கொஸ்டின் வழியே தருவீனுமே
ஓ அதை அவன் சொல்லுவீனேன் வாங்க போ இல்லை இங்கே போண்டுவீனேன்.
பேர் சொல்லி சொல்லுவீங்க.
அதில் எழுதி ஓ சொல்லுவீனேன்.
உங்களை அப்படி சொல்லி சொன்னவே.
ஓ அப்படி என்னுடைய ஒரு அனுப்பினா நான் போக மாட்டேன், அங்கே போகணும், என்னோட காய் இல்லை அப்போ காயத்தாண்டு.
வெளியே போய் கிளினிக்ல ஆக்களை பார்க்கிறார். பின்னேரம் 5 மணிக்கு சைன் பண்றார், கிளினிக்கு போறார். அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. மக்கள் விசாரா, மக்களோட வரி பணம் என்னென்ன கொடுப்பீங்க? அப்படி அந்த அப்படியான குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்ய வேணும். அரசாங்கத்தை ஏமாத்துறார்கள். அரசாங்கம் மக்களே கொடுக்கறத ஏமாத்துறீங்க. பிடியுங்கோ இந்த கள்ளரை பிடியுங்கோ. என்னென்னு இதுக்குள்ள இந்த மிஷினரி போனது எங்கட மக்களுக்கு வந்தது. ஏன் இங்க ஆக்சிடென்ட் ரோட் பூட்டி கிடக்கு? ஒரு தாய் குழந்தை பெற இயலாமல் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டு கட்டில் இல்லாமல் நிலத்தில் படுக்க வைக்கப்படுறா. இதுக்கு முடிவு வரணும்.